இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையா பத்தாவது மட்டுமே படிச்சு பதினெட்டு வயசுலேயே I P S ஆகி இடுப்புல பேண்ட் கூட நிக்காம ஏரியாக்குள்ள கெத்தா நிமிர்ந்த நட போட்ட இந்த பொய் போலீஸ் சிங்கம் தான் பலரையும் சிரிக்க வச்சு இப்போ பிரபலமாகிட்டு இருந்தாலும் அவரோட கதையை கேட்டா ரொம்ப பாவமாயிருக்கு.
Coming sir, आइए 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 सर, आइए आइए आइए। आपका स्वागत है सिकंदरा थाना में, आइए।
Bihar மாநிலம் லக்சிசாராயை சேர்ந்த மிதிலேஷ் மஞ்சியோட வீட்டை சுத்தி பெரிய கூட்டம் கூட என்ன சமாச்சாரம்னு தெரியலையேன்னு பார்க்க போன காவலர்களை, வாங்க பாதுகாப்பு பந்தோபஸ்துக்கு இவ்வளவு நேரமா, ஒரு உயர் அதிகாரிய பார்த்ததும் சல்யூட் பண்ணணும்னு ட்ரைனிங்ல சொல்லித்தரலையான்னு கேட்ட மிதிலேச காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போய் உயர் மரியாதை கொடுத்து உண்மையை புரிய வச்சிருக்காங்க. வாழ்க்கையில ஏதாச்சும் பண்ணி முன்னுக்கு வரணும்னு நினைச்ச மிதிலேஷ்ட மனோஜுங்கிற ஜாப் ராக்கெட்டிங் மோசடி பேர்வழி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா I P S ஆகிடலான்னு சொல்ல கலகலப்பு காமெடி போலீஸ் மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு மிதிலேஷ் கடன் வாங்கி முழு பணத்தையும் கொடுக்க, வேலை முடிஞ்சதும் இந்தாப்பாவும் போலீஸ் யூனிஃபார்ம், துப்பாக்கி, I P S பேட்ச்னு எல்லாத்தையும் கொடுத்து நல்லா நம்ப வச்சு ஏமாத்திட்டு மனோஜ் நழுவி ஓடி இருக்காரு.
I P S कब बने हो?
अ, जैसे पैसा दिए बस सब कुछ बन गया।
किसको पैसा दिए हो?
मनोज सिंह को।
कहाँ के है मनोज सिंह?
खैरा का।
कब दिया था पैसा?
अ, हो गया करीब एक महीना।
कितना पैसा दिया है I P S बनने के लिए?
दो लाख रुपये। हाँ।
कब बना दिया I P S?
अ, करीब दो तारीख को, हम्म, चार चार तारीख।
चार तारीख को बनाया है। अभी कहाँ घूम रहा था? वर्दी वर्दी पहन के अभी कहाँ कहाँ जा रहा था?
अभी वही बोला ये था। नहीं, वही बोला पहन के आओ तुम, वही बोला ये था।
अच्छा, पिस्टल दिखाओ, पिस्टल।
पिस्टल वही दिया, हमको पता भी नहीं है, जानते थे।
தான் ஏமாற்றப்பட்டதை கூட உணராத மிதிலேஷ் தன்னோட வாழ்க்கையில நினைச்ச அந்த பெரிய கனவை அடைஞ்சிட்டதா நம்பி யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கெத்தா ஏரியாக்குள்ள வலம் வரப்போகத்தான் அவரை கொத்தா புடிச்சு இப்படி உட்கார வச்சுட்டாங்க. மிதிலேஷ் ஏமாற்றப்பட்டதை புரிஞ்சுக்கிட்ட காவல்துறையினர் பணம் கொடுத்தா வேலை தர்றேன்னு சொல்றவங்க நிச்சயமா சொன்னதை நிறைவேற்ற முடியாது, இது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலைன்னு உணர்த்தி மிதிலேஷை ஏமாத்தின மனோஜையும் தேடிட்டு வர்றாங்க. அப்பாவி மிதிலேஷ் எந்த தப்பும் பண்ணலனாலும் அவரோட இன்னசென்ஸ் இப்படி காவல் நிலையத்துல உட்கார வச்சிடுச்சு. இந்த மாதிரி இன்னசென்ட்டா அறியாமையில இருக்கிற ஆளுங்களை தான் பலர் ஈஸியா ஏமாத்தி அவங்களோட அறியாமைய முதலீடா மாத்தி லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. அரசு வேலைக்கு போக ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா இப்படி அறியாமையால வேலை வாங்க பணம் கொடுத்து ஏமாந்து போறது தொடர்கதையாகிட்டு தான் இருக்கு. இனி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் பணம் கொடுத்து வேலைக்கு போக போறேன்னு சொன்னா ரியாலிட்டி என்னங்கிறத அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. நமக்கான திறமையை வளர்த்துக்கிட்டு கடுமையா போராடுனா நம்மளோட கனவு வேலை கண்டிப்பா நமக்கு கிடைக்கும்.